ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சக்தி பீட கோவில்கள் என்பவை இந்து மதத்தில் சக்தி வழிபாட்டுக்குரிய புனிதமான இடங்கள். இதை சதி பீடங்கள் என்றும் அழைப்பர். இங்கு ஆதி சக்தியின் பல வடிவங்களை வணங்குகிறார்கள். ஸ்ரீமத் தேவி பாகவதம் போன்ற பழங்கால நூல்களில் ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி நான்கு அல்லது நூற்றி எட்டு சக்தி பீடங்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள சக்தி பீடங்களில் முக்கியமான ஏழு சக்தி பீடங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். காமாக்யா தேவி கோவில், அசாம். தேவி காமாக்யாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட கவுஹாத்தி காமாக்யா கோவில் இந்தியாவில் அதிகம் பேர் செல்லும் சக்தி பீடங்களில் ஒன்று. இது கவுஹாத்தியில் உள்ள நீலாச்சல் மலையில் அமைந்துள்ளது. தேவி புராணத்தின்படி தேவியின் இனப்பெருக்க உறுப்பு இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. அதை கல்லாக வணங்குகிறார்கள். ஒவ்வொரு வருடம் ஜூன் மாதத்தில் தேவி மூன்று நாட்கள் மதவிடவாயாவார். அப்போது கோவிலில் பூஜை எதுவும் நடைபெறாது. அந்த கோவில் வளாகத்தில் துர்க்கையின் பல வடிவங்களுக்கு சிவனுக்கும் சன்னதிகள் உள்ளன. தராபித் கோவில், மேற்கு வங்காளம். இது காளியின் வடிவமான தாரா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது காளியின் வடிவமான தாரா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சதியின் கண் இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவில் அதன் ஆன்மீக சக்திக்கும் தாந்திரீக சடங்குகளுக்கும் அருகில் உள்ள சுடுகாட்டிற்கு பெயர் பெற்றது. வெள்ளியால் செய்யப்பட்ட தேவிக்கு இரண்டு கைகள் உள்ளன. அவர் பாம்பு மாலை அணிந்துள்ளார். தினமும் பூசாரி ஆடு பலி கொடுத்து பூஜை செய்கின்றார். மகாகாளி கோயில், உஜ்ஜயினி. இந்த கோவில் சுப்ர நதிக்கரையின் அருகில் ஒரு மலையின் மீது அமைந்துள்ளது. உஜ்ஜைன் நகரம் தேவி மகாகாளியின் அரச சிம்மாசனமாக கருதப்படுகிறது. மேலும் விக்ரமாதித்ய மன்னரும் இங்கு ஆட்சி செய்துள்ளார். சதியின் மேல் உதடு இங்கு விழுந்ததாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் மகா காளியை பயங்கரமான வடிவத்தில் வணங்குகிறார்கள். காளி தேவியின் சக்தியை பின்பற்றுபவர்களுக்கு இந்த கோவில் ஒரு முக்கியமான மையமாக விளங்குகிறது. விசாலாட்சி தேவி கோவில், வாரணாசி. வாரணாசியில் உள்ள காசி விசாலாட்சி கோவில் ஒரு புனிதமான சக்தி பீடம். இது ஒரு முக்கியமான யாத்திரை தலமாகும்.
இது கங்கை நதிக்கரையின் அருகில் அமைந்துள்ளது. தேவி சதியின் காதணிகள் இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. விசாலாட்சி தேவி விஸ்வநாதரின் சக்தியாக பார்க்கப்படுகிறார். பக்தர்கள் ஆசீர்வாதம் பெறவும் புனித நதியில் நீராடவும் இங்கு வருகிறார்கள். வாரணாசியில் இறப்பவர்கள் மோட்சம் அடைவார்கள் என்றும் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்சம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. ஜுவாலாஜி கோவில், இமாச்சல பிரதேசம். ஜுவாலாஜி கோவில் நெருப்பு அணையால் எரிந்து கொண்டே இருக்கும். இங்கு எண்ணெய் அல்லது திரி இல்லாமல் தரையிலிருந்து தீப்பிழம்புகள் வருகின்றன. இது தேவியின் தூய்மையான இருப்பை காட்டுகிறது. சதி தேவியின் நாக்கு இங்கு விழுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த சக்தி பீடம் பேச்சு, உண்மை மற்றும் அடையாளத்தை குறிக்கிறது. பெண்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கேட்கப்படுகிறார்கள். ஆனால் ஜுவாலாஜி அவர்கள் தங்கள் குரலை கண்டுபிடிக்க ஊக்குவிக்கிறார். மங்கள கௌரி கோவில், பீகார். பீகாரில் உள்ள கயா ஒரு ஆன்மீக ஸ்தலமாகும். சதியின் மார்பாகம் இங்கு விழுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் சிலை எதுவும் இல்லை. அதற்கு பதிலாக ஒரு பித்தளை விளக்கு மார்பகம் போன்ற பாறையின் மீது எரிகிறது. தாந்திரிகர்கள் தேவிக்கு விலங்குகளை பலி கொடுக்கிறார்கள். இந்த கோவில் வளாகத்தில் சிவன், விநாயகர், காளி மற்றும் பிற தெய்வங்களும் சன்னதிகள் உள்ளன. நலதேஸ்வரி கோவில், பீர்பூம். இது சக்தி வாய்ந்த சக்தி பீடம். பிர்மணி நதிக்கரையில் அமைந்துள்ளது. தேவி புராணங்களின்படி சதியின் குரல் நான் மற்றும் சுவாச குழாயின் ஒரு பகுதி இங்கு விழுந்தது. இந்த கோவில் ஒரு குன்றின் மீது அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சுவர்கள் அழகான டெரகோட்டா பேனல்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் தேவியின் ஆசீர்வாதத்தை பெறவும் தங்கள் விருப்பங்கள் நிறைவேறவும் இங்கு அமைதியான கோவிலுக்கு வருகிறார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.